என்ன சொல்லுங்க?
யுவராணி, கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் கடந்த மூன்றாம் தேதி தனது ராஜினாமா செய்தார். உடல்நிலை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக ராஜினாமா செய்வதாக அந்த கடிதம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கோவை மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் தற்போது மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகர் அவர்கள் மாநகராட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விக்டோரியா தலைவரகத்தில் தற்போது துவங்கியிருக்கிறது. அனைத்து கவுன்சிலரும் வரவழைக்கப்பட்டு தற்போது இந்த கூட்டம் என்பது தற்போது தமிழ் வாழ் தமிழ் தாய் வாழ்த்தோடு துவங்கியிருக்கிறது. மேயர் கல்பனா ஆனந்தகுமார் கொடுத்த ராஜினாமா கடிதத்தை இன்றைய தினம் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மாநகராட்சி சிவகுரு பிரபாகரன் மன்ற உறுப்பினர் முன்னிலையில் வைக்க இருக்கிறார். மேலும் மேயர் கல்பனாவின் ராஜினாமை மாமன்ற உறுப்பினர் ஏற்றுக்கொண்டு அதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அனைத்து தீர்மானம் நிறைவேற்றி அனைத்து கவுன்சில் ஒப்புதலோடு மாநகராட்சி ஆணையாளர் நேரடியாக தீர்மானத்தை மாநகராட்சி மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைப்பார். மாவட்ட ஆட்சியர் அங்கிருந்து ஒப்புதலோடு ஆவணப்படுத்தி அங்கிருந்து நகராட்சி நிர்வாகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு மாநில தேர்தல் ஆணையத்திற்கு இந்த தீர்மானம் என்பது அனுப்பி வைக்கப்படும். அதற்கு பிறகு தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட இருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.